ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா நீங்க நல்லவர் ராஜாவே. ஏசப்பா உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. எங்க வாழ்க்கையில நீங்க நல்லவரா இருந்தீங்க ராஜாவே. ஏசப்பா எங்களுடைய போக்கை வரத்தை பாதுகாத்த தெய்வமே, நித்திய பிதாவே உம்மை துதிக்கிறேன், துதிக்கிறேன். சமாதான பிரபுவே உம்மை துதிக்கிறேன், துதிக்கிறேன். யெகோவா ரூவாவே உம்மை துதிக்கிறேன், துதிக்கிறேன் அப்பா. அப்பா ஸ்தோத்திரம், கோடி கோடி நன்றி ஏசப்பா, கோடி கோடி நன்றி ஏசப்பா.
ஆமென், ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya.
நீங்க தந்த இந்த நல்ல நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே.
எத்தனையோ பேருக்கு இந்த நாளை காண்கிற நான் இந்த நாளை காண்கிற ஸ்லாக்கியம் இல்லை ஏசப்பா.
எல்லா தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. ஆமென், ஆமென். சோத்ரம், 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 சோத்ரையா.
அப்பா எங்களுக்கு இந்த நல்ல நாளை காண்கிற ஸ்லாக்கியத்தை தந்தீங்களே, நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா.
கிருபத்தாரு, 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 கிருபத்தாரு. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், கோடி கோடி நன்றி, நன்றி, நன்றி ராஜாவே, நன்றி ராஜாவே.
நன்றிப்பா, நன்றிப்பா. தோரிஷத்தரபா ரிசலபா ரீகலபா ருக்கதரபா ரிசலபா.
அப்பா நீங்க நல்லவராய் இருந்தீங்கப்பா. நீங்க எங்க வாழ்க்கையில யுத்தம் செய்கிற ஏசப்பா யுத்த வீரராய் இருந்தீங்க ராஜாவே.
ஆமென், ஆமென். சப்பா உமக்கு நன்றி, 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 நன்றிப்பா.
அப்பா எங்களுக்கு விரோதமாய் வந்த பெலிஸ்தர்களை ஏசப்பா நீரே யுத்தம் செய்து நீரே ஏசப்பா எங்களுக்கு ஜெயித்து தந்ததுக்காய் நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன் அப்பா.
ஆமென், ஆமென், ஆமென். சோத்ரம், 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 சோத்ரம்.
கர்த்தர் எங்கள் சார்பிலிருந்து எங்களுக்காய் வழக்காடுகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன் அப்பா.
தோரிஷகதீரி மகதர பரிஸ். ஆமென், ஆமென், ஆமென்.
ஏசப்பா நீங்க எங்க கூட இருந்து எங்களுக்காய் வழக்காடுகிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
ஆண்டவரே நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ராஜா.
அப்பா எங்க கூடவே இருக்கீங்களேப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா ஏசப்பா.
தோரிஷக நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா.
உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாகவும் பின்பாகவும் நாங்க எங்க போனாலும் எங்க கூடயே வரீங்களப்பா.
ஆமென், ஆமென், ஆமென் ஏசப்பா.
நன்றிப்பா, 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 நன்றிப்பா அப்பா.
சோத்ரப்பா, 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 சோத்ரம்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, கைவிடுவதில்லைன்னு சொன்னீங்களப்பா.
ஹalleluya, ஹalleluya. ஆமென், ஆமென்.
உம்முடைய வார்த்தையில நீ உண்மை உள்ளவராய் இருக்கிறீரப்பா.
எல்லா தேவ சோதரியா, சோதரியா, வாயில திறந்து துதிங்க ஆண்டவரே.
நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா அப்பா. மேக சமமாய் ஏசப்பா, பகலிலே மேக சமமாய் இரவில் அக்னி சமமாய் இருந்து எங்களை பாதுகாக்கிறீங்களப்பா.
ஆண்டவரே நீர் நல்லவர் ஆண்டவரே, நன்றி ஏசப்பா. ஆமென், ஆமென்.
நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா.
ஹalleluya, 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 ஹalleluya.
இஸ்ரவேலை காக்கிற தேவன் தூங்காமலும் உறங்காமலும் எங்களை பாதுகாக்கிறீங்களப்பா.
தோரிஷக தீரி மகதரப ரிசலப ரீகலப ருக்கதரப தோரிஷக.
நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா அப்பா. பிசாசு எத்தனையோ பிரச்சனைகளை எங்களுக்கு விரோதமாய் ஏசப்பா கொண்டு வந்தாலும் எல்லாவற்றிலிருந்து ஜெயம் பெற கிருபை செய்தீங்களப்பா.
ஆமென். கிருபை செய்தீரப்பா.
நன்றி, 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 நன்றி ஏசப்பா.
நன்றி, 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 நன்றிப்பா.
யுத்த வீரரே உம்மை துதிக்கிறேன், துதிக்கிறேன் ராஜாவே.
ஹalleluya. தோஷ. ஆமென், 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 ஆமென்.
அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் தேவன் அப்பா நீங்க, எங்கள் தேவன் அப்பா நீங்க அப்பா, எங்கள் தெய்வம் அப்பா நீங்க, எங்கள் கோட்டை, எங்கள் துருகம் ஏசப்பா.
ஸ்தோத்திரப்பா, நன்றிப்பா, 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 நன்றிப்பா. தோரிஷகதீரி மகதரப ரிசலப ரீகப.
நாங்கள் நம்பி இருக்கிறவர் நீங்க ஏசப்பா. நாங்கள் நம்பி இருக்கிற எங்கள் தெய்வம் நீங்க ஏசப்பா.
ஆமென். இயேசுவே உமக்கு நன்றி ராஜா.
கண்மலை வெடிப்புக்குள்ள எங்களை மறைத்து பாதுகாக்கிறவரே உம்மை துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன் ஏசப்பா.
பாதுகாக்கிற நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றிப்பா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பராக்கிரமசாலியே நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்னீங்களப்பா.
ஆமென். சோத்ரம். ஆமென், ஆமென் ராஜா.
அப்பா எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு பலனை தருகிறவரே உம்மை துதிக்கிறேன், துதிக்கிறேன்ப்பா.
நன்றிப்பா, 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 நன்றிப்பா.
உங்க பலத்தினாலதான் ஏசப்பா நாங்க ஓடுறோம். உங்க பலத்தினாலதான் ஏசப்பா நாங்க நிக்கிறோம்.
தோரிஷத்தரம்.
உங்க பலன் தான் ஏசப்பா எங்களுக்கு எல்லாமே அப்பா.
ஆமென். உங்க பலன் தாப்பா, உங்க பலன் தாப்பா, உங்க பலன் தாப்பா.
இந்த வேளையில ஏசப்பா இங்க வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளும் பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா.
கிருபத்தாரு, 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 கிருபத்தாரு.
சோர்ந்து போகிறவர்களுக்கு பலனை தருகிறவரே, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை தருகிற தெய்வமே அப்பா.
ஆமென், ஆமென்,
இங்க வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு சத்துவத்தை தாங்கப்பா, புது பலனை தாங்கப்பா ஏசப்பா.
ஆமென்.
கழுகை போல சிறகை அடிச்சு பறக்க ஏசப்பா ஒரு புது பலனை தாங்கப்பா.
அடித்து ஆமென், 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 ஆமென்.
இந்த நாளிலே புது உற்சாகத்தை தாங்க ஏசப்பா.
புதிய பலன் தாங்கப்பா, புதிய பலன் தாங்க, புதிய பலன் தாங்கப்பா, உற்சாகத்தை தாங்கப்பா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க பலன் வேணும் ஏசப்பா, உங்க பலன் வேணும் ஏசப்பா.
ஆமென் ஆண்டவரே, ஆமென்.
அப்பா இந்த உலகத்துல வாழ்வதற்கு உங்க பலன் வேணும் ஏசப்பா, உங்க பலன் வேணும் ஏசப்பா.
உங்க பலன் தாரம், பலன் தாங்கப்பா, பலன் வேணும் ஆண்டவரே, பலன் வேணும் ஆண்டவரே, பலன் வேணும்யா.
உங்க ஆவியின் வல்லமை வேணும் ஏசப்பா எங்களுக்கு.
ஆமென்.
உங்க வல்லமை வேணும் ஏசப்பா.
ஆமென்.
எங்களுக்கு நாங்கள் பிசாசை எதிர்த்து நிக்கிறதுக்கு உங்க வல்லமை வேணும் ஏசப்பா.
ஆமென்.
உங்களுடைய வல்லமை வரங்கள் எங்களுக்கு வேணும் ஏசப்பா. எங்களை அபிஷேகிங்க, அபிஷேகிங்க, அபிஷேகிங்கப்பா. அபிஷேகிங்க, அபிஷேகிங்க ஏசப்பா.
ஆமென்.
ஓ ரிபாலா பஷாதா கபா ரிபாலா பா ரிபாலா பா ஓஷாதா கபா ரபா ஷாதா கபா ரபா ரபா. ஓ ரிபாலா பா ரிஷாதா கபா ரபா ஷாதா கபா ரிபாலா பா ரிபாலா பா. ஓ ரபா ஷாதா கபா ரபா ரபா ரிபாலா பா ரிஷாதா கபா ரபா ஷாதா கபா ரபா.
Hallelujah, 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 hallelujah.
நல்லவரே, உம்மை துதிக்கிறோம்.
மறவாமல்
நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி, நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி, நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசர் நீர்தானையா, இதுவரை நடத்தினீரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவினீரே. எல்ரோயி, எல்ரோயி, என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? எல்ரோயி, எல்ரோயி, என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? நன்றி, நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி, நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா.
ஹalleluya.
பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா. பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா. சுகமானேன், சுகமானேன், தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீர்.
சுகமானே தழும்புகளால் சுகமானே என் குடும்ப மருத்துவரே, நன்றி நன்றி ஐயா.
தழும்புகளால் சுகமா என் குடும்ப மருத்துவர். நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.
கோடி கோடி நன்றி ஐயா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
நன்றி நன்றி ஐயா.
ஆ கோடி கோடி நன்றி ஐயா.
கோடி கோடி நன்றி ஐயா. அப்படியே தேவ ஸ்தோத்திரிங்க. அப்படியே ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரப்பா ஸ்தோத்திரப்பா.
ஆண்டவரே நல்லவர் நல்லவர் சொல்லுங்க. ஆண்டவர் ஸ்தோத்திரம்.
நீங்க நல்லவரப்பா, நீங்க வல்லமையுள்ள தேவனப்பா.
ஐயா என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பான்னு சொல்லுங்க.
ஏசப்பா பரிசுத்தப்படுத்துங்க ராஜாவே, பரிசுத்தப்படுத்துங்க.
நம்மளை பரிசுத்தப்படுத்த, நம்ம ரத்தத்தால நம்மளை கழுவி கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி அப்படியே சொந்த ரத்தத்தினால கழுவி அவருடைய ரத்தத்தினால மீட்டெடுத்து தேவனாய் கர்த்தர் பிள்ளையா நம்ம வைத்திருக்கிற தேவனை ஸ்தோத்திரிப்போம் ராஜா.
உங்க ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க, நம்மளை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க, உங்க ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரப்பா.
உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே.
எங்களுடைய குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னிச்சுங்கப்பா, மன்னிச்சுங்கப்பா, மன்னிச்சுங்கப்பா.
உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி.
சப்பா ஸ்தோத்திரம். உங்க ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்கப்பா, உங்க ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்கப்பா, உங்க ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க.
சர்வ தேவனே உமக்கு நன்றி, நன்றிப்பா. ரத்தத்தால் எங்களை கழுவி எடுத்தீரே, மீட்டெடுத்தீரே, எங்களை தேடி வந்தீரப்பா.
ஸ்தோத்திரம்
உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, கோடி கோடி நன்றி செலுத்துறப்பா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரப்பா, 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 ஸ்தோத்திரப்பா.
ஆத்துமாவே
நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு.
முழு உள்ளத்தோடே, ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே.
ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு.
கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
நன்மைகளை
கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே.
நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு.
குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே.
நோய்களை நீக்கினாரே, குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே.
குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. ஆமென் ஆண்டவரே. நோய்களை நீக்கின தேவனே, நோய்களை நீக்கி எங்களை சுகமாக்கின தேவனுக்கு கோடி நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, கோடி நன்றி செலுத்துறேன் ராஜா.
படுகுழி. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரப்பா, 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 ஸ்தோத்திரப்பா.
உமக்கு நன்றி ராஜா.
நன்றி நன்றி.
ஆண்டவரே கர்த்தாவே, நீர் எங்களுக்கு செய்து வருகிற ஒவ்வொரு நன்மைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி, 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 நன்றி.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
தேவ பிள்ளையே தேவனுக்கு நன்றி சொல்லுங்க.
நன்றி ராஜா. நன்றி ஏசப்பா.
முழு இருதயத்தோடு கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
தேவனாய் கர்த்தர் கிருபையா நம்மை ரட்சித்திருக்கிறார்.
நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
இன்னைக்கு எத்தனையோ மக்கள் ஆண்டவர் அறியாம நரகத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தேவனுடைய பாதத்தை ராஜ்யத்தை தேடி வர கர்த்தர் நமக்கு ஒரு வாசலை திறந்து கொடுத்திருக்கிறாரு.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
இயேசுவை பின்பற்றி போனால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போகிற ஒரு வழியை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொடுத்திருக்கிறாரு. அதுக்காக தேவனை ஸ்தோத்திரிங்க, தேவனை ஸ்தோத்திரிங்க, தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்க.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஆமென் ஆண்டவரே, நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா.
இம்மைக்குரிய மாத்திரம் கர்த்தரை தேடிக்கிட்டு வறுமையை விட்டுறக்கூடாது, தேவ ராஜ்யத்தை விட்டுறக்கூடாது. கர்த்தரை பின்பற்றி போகும்போது தேவனாகிய கர்த்தர் பெரிய நல்ல ஒரு வெளிச்சம் நிறைந்த இடத்துல கொண்டு போகிறார். யாரும் வாசம் செய்யக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர் நம் தேவனாகிய கர்த்தர். அப்பேற்பட்ட ஒளி வெளிச்சத்துல அவர் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட இடங்களுக்கு தான் நம்மளை ஆண்டவர் என்ன செய்வாரு? கூட்டிட்டு போகிறாரு. அல்லேலூயா. இந்த உலகம் ஒரு இருள் நிறைந்த உலகம். இந்த உலகம் ஒரு காரியம் நிறைந்த உலகம். இந்த உலகம் ஒரு ஏமாற்றம் நிறைந்த உலகம். பொய்யான ஒரு உலகம். இந்த உலகம் பாடு நிறைந்த உலகம். இந்த உலகத்துல இருந்து தேவனாகிய கர்த்தர் தேவ ராஜ்யத்துக்கு பரலோகத்துக்கு கூட்டிட்டு போக கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறாரு. அதுக்காக தேவ ஸ்தோத்திரம் கொடுப்போம். ஹalleluya, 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 ஹalleluya. தோரிஷ தரவா ரிசாரவா ரீகலவா ருத்தரவா ரீகலா தோரவா ஷகா தேரி மக்கதரவா ரிசாரவா. எல்லாம் ஸ்தோத்திரிங்க, ஸ்தோத்திரிங்க. தோரவா ஷகா தேரி மக்கதரவா ரிசாரவா ரீகலவா தோரவா கதரவா ரிசாரவா ரீகலவா ருக்கதரவா. கர்த்தாவே, உம் பிள்ளைக்காக உமக்கு நன்றிப்பா, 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 நன்றிப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க. கர்த்தர் மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.